பெஞ்சல் புயல் மழையால் தென்பெண்ணை ஆற்றில் கரைபுரளும் வெள்ளம். கடலூரில் குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் தவிப்பு. கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புயல் மழை வெள்ளத்தால் பாதிப்பு. கள்ளக்குறிச்சி அருகே சாலை மறியல். திருவண்ணாமலையில் மழை நீடிப்பதால் மண்ணில் புதைந்த வீடுகளில் இருந்தவர்களை மீட்கும் பணிகளில் தாமதம். புயல் மழை வெள்ளத்தில் மிதக்கும் மாவட்டங்களுக்கு கூடுதல் மீட்பு குழுக்களை அனுப்புமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். கனமழை காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. பல்வேறு கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிப்பு. பிறப்பு விகிதம் குறைந்துள்ளதால் ஒவ்வொரு தம்பதியும் குறைந்தது மூன்று குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுமாறு மோகன் பகவத் பேச்சு. நாடாளுமன்ற அமளி தொடர்பாக அனைத்து கட்சிகளுடன் நடுவண் அரசு ஆலோசனை. நாளை முதல் சுமூகமாக அலுவல்கள் நடைபெறும் என தகவல். உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் வழிபாடு. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைநகர் டெல்லியை முற்றுகையிட்டு ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் போராட்டம்.